காலையில இருந்து தண்ணி வரலையா?
வரலையா?
பாரு, இதே பிரச்சனை தான். அவ ராசி, நீ ஆசைப்படுற மாதிரி.
தந்தோர கட்டு அழகி இவதான, கண்ணாடி பொம்மை இவதான்.
காலையில இருந்து தண்ணி வரலையா?
வரலையா?
பாரு, இதே பிரச்சனை தான். அவ ராசி, நீ ஆசைப்படுற மாதிரி ஒரு ராஜகுமாரன் தாண்டி வருவான்.
இவன் நின்ன
ஸ்டார்ட் ஆகலையா? அதெல்லாம் ஸ்டார்ட் ஆயிடும் போங்க.
சொன்ன சொல்லும் பட்ட மரம்
எம்புட்டு நேரம்டா, ஒரு மீன் கூட மாட்டல.
அவ கண்ணு பட்டா, அவ மூச்சு பட்டா, ஆத்தி கனவுல மாலை தர வாரான் ஊரே மெச்சும் ஒரு ராசகுமார.
உன்னோட ஆசையெல்லாம் நிச்சயமா நிறைவேறும். அம்மா உன் கூடவே இருப்பேன்.
எங்கேயாவது இப்படி ஒரு அநியாயம் நடக்குமா? என் பேத்தி வயசு என்ன, உன் தம்பி வயசு என்ன?
பாருங்க, பத்திரிக்கையில மாப்பிள்ளை போட்டோ பாத்தீங்கல்ல? அந்த நாய் ஏமாத்திட்டு போனதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அப்பா அம்மா இல்லாத பொண்ணு, அவளோட வாழ்க்கை நாசமாயிடக் கூடாதுன்னு என் தம்பி வாழ்க்கை கொடுக்கறான். இந்த பத்திரிக்கையில இருக்கிற போட்டோ ஊரை ஏமாத்தடா. லக்ஷ்மி கழுத்துல தாலி கட்ட போறது நீதான். ஏ கட்டுறா தாலிய.
மாப்பிள்ள வந்தாச்சு.
சொல்றத நம்புங்க. இவன் தான்டா மாப்பிள்ளை. நான் உங்க ஊருக்கு பரிகாரம் பண்ண வந்தேன்யா.
பத்திரிகையில உன் போட்டோ தானே போட்டிருக்கு.
நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை எனக்கு கிடைக்காத அம்மா. எப்படியாவது என்ன காப்பாத்திடுங்க.
கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
லக்ஷ்மி ஆசைப்பட்ட மாதிரியே அவ ராஜகுமாரன் அவளுக்கு கிடைச்சிட்டா. ஆனா
அக்கா, அவர் யாருக்கா?
என்னோட ராஜகுமாரன்.
எதிர்பார்ப்புக்கும் யதார்த்தத்துக்கும் நடுவுல சிக்கி இருக்கிற இவங்க வாழ்க்கையில இன்னும் பல ஆச்சரியங்கள் காத்திருக்கு. திருமாங்கல்யம் விரைவில் உங்கள் ஜீ தமிழில்.